எல்லாருக்கும் வணக்கம். இது தமிழ் புத்தக வட்டம் சேனல். நான் உங்கள் மொய்தீன். தமிழ் புத்தக வட்டம்னா வெறும் தமிழ் புத்தகத்தை மட்டும் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறது கிடையாது. மற்ற மொழி புத்தகங்களையும் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ஆனால் தமிழில் ரிவ்யூ பண்ணுவோம். அதனால தான் நம்ம சேனலுக்கு வந்து தமிழ் புத்தக வட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பேர் வச்சுருக்கோம். உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இதுதான் நம்ம போடுற முதல் ரிவ்யூ வீடியோ. நம்ம ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ண போகிற புத்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குருதி ஆட்டம். குருதி ஆட்டம் புத்தகம் தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ண போகிறோம். என்னடா எடுத்த உடனே ரத்த கலரியாக பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. புத்தகம் ரொம்ப அருமையான புத்தகம். ஐயா திரு வேல ராமமூர்த்தி அவர்களுடைய புத்தகம். நான் முத முதல்ல இந்த புக்கை பார்க்குறப்ப சரி ஒரு 27 கதைகள், அதாவது 27 தலைப்புகள் அவர் எழுதியிருக்காரு. சும்மா ஒரு இதாக எழுதியிருப்பார். குருதி ஆட்டம்னா வெறும் ஒரு ஒரே சண்டை காட்சிகளாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஐயா வந்து ஒரு அதிரடியாக தான் எழுதியிருக்காரு. அதிரடி நாயகன் தான் அவருக்கு பேர் சொல்லணும். முன்னுரையே வந்து குருதி சடங்கு அப்படின்னு சொல்லி தான் எழுதியிருப்பார் அவர். அந்த அளவுக்கு அருமையாக எழுதியிருக்கார் கதை. கதையை பார்த்திங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் டைக்கில் தான் வரும். அந்த ஒரு தலைப்புனா அந்த தலைப்பில் வந்து 3 காட்சிகளையும் வைப்பார். அந்த கிராமத்தில் ஆப்ப நாட்டில் நடக்கிறதும், பெருநாழி கிராமத்தில் நடக்கிறதும் சொல்லுவார், அங்கே பினாங்கத்தீவில் நடக்கிறதும் சொல்லுவார், இங்கே காட்டுக்குள்ளே நடக்கிறதும் சொல்லுவார். அந்த மாதிரி பார்த்தோம்னா அவருடைய எழுத்துக்கள் ரொம்பவே நல்லாயிருக்கு. புத்தகம் தான் சின்னது. அவருடைய அந்த முன்னுரையிலே வந்து அவர் சொல்லியிருப்பார், பட்டத்து யானையில் வந்து ஒரு முக்கால்வாசி ஆடியிருப்பேன். அது வந்து அதுக்கப்புறம் இந்த விட்ட குறத்தை, அதாவது குற்றப்பறையில் பரம்பரையில் விட்ட குறை தொட்ட குறைலாம் வந்து நம்ம பட்டத்து யானையில் பண்ணியிருப்பேன், அதுலேருந்து தான் குருதி ஆட்டமும் பண்ணியிருப்பேன்னு அவரே சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இந்த குருதி ஆட்டம் வந்து இந்து நாளிதழில் 27 வாரம் எழுதியிருக்காரு. ஆனால் அருமையாக எழுதியிருக்காரு. இதில் வந்து ரொம்ப முக்கியம் என்னென்னா அவருடைய கேரக்டர் ரணசிங்கம், பெருநாழி ரணசிங்கம், ரணசிங்கத்துடைய மகன் துரைசிங்கம், ஆப்ப நாட்டு மாயழகி. அதாவது இந்த சேது நாட்டு பாணியில் அவருக்கு அந்த ராமநாதபுரத்து மண் வாசனை நல்லாவே வீசும். தனுஷ்கோடியெல்லாம் காட்டியிருப்பார். அது நம்ம அதில் வந்து நான் ரொம்ப தெளிவாக விவரமாக கப்பலை வந்து இறங்குற மாதிரி சொல்லுவார் அவர். அந்த இடத்துல அவர் அந்த ட்ரெயின் வந்துச்சு அந்த மாதிரிலாம் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா வாசகர்களுடைய மனநிலை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கதையை எழுதியிருக்கிறாரு.
பெருநாழி ரணசிங்கம், அவருடைய மகன் துரைசிங்கம், பெருநாழி ரணசிங்கத்துடைய தங்கை மாயழகி, அப்புறம் வந்து அந்த ஆப்ப நாட்டு நாவிதர் தவசியாண்டி, அப்புறம் வந்து வெள்ளையம்மா கிழவி, உஸ்தாத் அப்துல் ரஹீம், செவ்வந்தி. செவ்வந்தி யாருன்னா நம்ம தவசியாண்டியுடைய மகள். அப்புறம் வந்து முத்தரசன், வெள்ளையம்மா கிழவியுடைய பேரன். உடையப்பன், அவர் தான் மெயின் வில்லன். அந்த ஆப்ப நாட்டு கிராமத்தில் இருக்கிற ஒரு பாதி அவரது தான். அந்த அந்த ஆப்ப நாட்டில் இருக்கிற அரண்மனையில் இருக்கிறவர் தான் உடையப்பன். அவர் பேரே வந்து பார்த்திங்கன்னா அரண்மனை தான் வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து இருளாண்டி. இருளாண்டிக்கு கதையில் என்ன பேருன்னா லோட்டா, லொட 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 லொடன்னு பேசுகிறாருன்றதுக்காக அவருக்கு லோட்டான்னு ஒரு பேர். அப்புறம் அந்த ஊர் பெரியவர் நல்லாண்டி. அப்புறம் நம்ம அரண்மனையுடைய கணக்கு பிள்ளை ரத்தனாபிஷேகம். அப்புறம் வந்து நம்ம லோட்டாவுடைய சித்தப்பா முனியாண்டி. இந்த கதை வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, வெள்ளையர்கள் காலத்தில் வந்துட்டு வெள்ளையர்கள் நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தப்ப வெள்ளையர்களை எதிர்த்து போரிடுறவர் தான் வந்து இந்த ரணசிங்கம். அவங்களுடைய அனைத்து வியூகங்களையும் முறியடித்து அவங்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக வந்து திகழ்கிறாரு. அப்படி திகழ்கிறவரை வந்து இந்த அரண்மனை அப்படின்னு சொல்கிற அந்த உடையப்பன், கமுதி முதலாளின்னு சொல்லி ஒருத்தர், இந்த உள்நாட்டு துரோகிகளால் காட்டி கொடுக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு அவரை வந்து கொன்னுடுறாங்க. அவருடைய மகன் துரைசிங்கத்தையும் அவருடைய தங்கை மாயழகியும் பினாங்கு தீவுக்கு நாடு கடத்தி கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டுகள் வந்து அவங்க பினாங்கு காட்டுக்குள்ளே இருந்து அங்கே உஸ்தாத் ரஹீம் வந்து அவங்களுக்கு, உஸ்தாத் ரஹீம் யாருன்னு பார்த்தோன்னா அவரே வந்து பார்த்திங்கன்னா நயினார் கோவில் தங்கவேல் தேவருடைய பேரன் தான். அவர் வந்து பிழைப்புக்காக இந்த மலேசியாவுக்கு போய் அங்கே போயிட்டு கல்லுக்கடை வச்சு நடத்தி பெரிய ஆளாகி வாள் சண்டை, வில் சண்டை, மற்ற எல்லா சண்டையும் கற்றுக்கிட்டு அவர் தான் வந்து நம்ம துரைசிங்கத்துக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாரு. பயிற்சி கொடுத்து அவரை வந்து ஒரு மிக மிக மிகப்பெரிய வீரனாக வந்து அவர் மாற்றுறாரு. அதுக்கப்புறமா வந்து அவர் அவங்க மறுபடியும் வந்து பழி தீர்க்கிறதுக்காக 20 ஆண்டுகள் கழித்து மாயழகியும் நம்ம துரைசிங்கமும் வராங்க.
வர வழியில் அந்த கப்பல்லையே வந்து மாயழகியை வந்து நாடு கடத்தின டிஎஸ்பி ஸ்காட்டை பார்க்குறாங்க. துரைசிங்கம் வந்து அவரை பார்த்தோன்னே ரொம்ப கொந்தளிக்கிறாரு, கோவப்படுறாரு. ஆனால் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவர் வந்து ஒரு ஊமை. துரைசிங்கம் வந்து அவரால் பேச முடியாது. ஏன்னா வந்து அவர் கண் முன்னாடியே அவங்க தந்தையை கொன்னதுனால அவருக்கு வந்து பேசுகிற அந்த தன்மை போயிடும், பேச்சு போயிடும். அதனால் வந்து அவர் என்ன ஆயிடுறாருன்னா ஊமை ஆயிடுறாரு. அதை வந்து முதல்ல அதை டிஎஸ்பி ஸ்காட்டையும் சைமனையும் ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து கப்பலில் பார்த்துட்டு அவங்க அத்தைக்கிட்ட சொல்ல முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறமா அவங்க அத்தை வந்து இதுதான் இவர் வந்து சொல்ல வந்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவனை ரொம்ப தந்திரமாக கொல்றாங்க. கொன்னுட்டு மறுபடியும் வந்து பெருநாழிக்கு வராங்க. பெருநாழி வந்து தன்னுடைய பகையை முடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறாரு ஐயா திரு வேல ராமமூர்த்தி அவர்கள் வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. இதில் வந்து வைக்கோர் பிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சடங்கை பற்றி சொல்கிறாரு. அந்த முறையில் தான் போய்ட்டு அவர் நம்மளுடைய அந்த வில்லன்கள் எல்லாம் போய்ட்டு கொல்றாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு ஃபுல்லாக வைக்கோல் சுற்றிடுவாங்க, அக்கம் பக்கத்தில் யார் இருப்பாங்கன்னு தெரியாது, கையில் வாள் எடுத்துகிட்டு அவங்க மாட்டும் சுழட்டுவாங்க. அப்படி சுழட்டுறப்ப அதுலேருந்து தப்பிக்கணும். மாட்டினா அது வந்து அந்த அதனால் கொலை செய்யப்பட்டார்னா அது கொலை கேஸ் ஆகாது, சாமி வந்து குளிர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவனை வந்து நல்லடக்கம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு குருதி ஆட்டம் புத்தகம். நீங்கள் எல்லாருமே வாங்கி படிங்க. நம்ம சேனலில் அப்பப்போ ஒரு ஒரு புத்தகத்தை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணுவோம், பாருங்கள். நம்ம வேறு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு எந்த புத்தகத்தை ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணுறேன். குருதி ஆட்டம் வந்து எல்லாத்துக்குமே நம்ம ஒரு மதிப்பெண் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம குருதி ஆட்டத்துக்கு வந்து ஒரு 10க்கு 9 மதிப்பெண் கொடுக்கலாம். ஏன் அந்த 10க்கு 9 மதிப்பெண் கொடுக்குறோம், அந்த ஒரு மதிப்பெண்ணில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கிளைமேக்ஸ்க்கு வந்து கொண்டு வர்றப்ப அவர் வந்து இது வந்து தயவுசெய்து நான் விமர்சிக்கல, அவரை இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஒரு வாசகனாக இது இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு நட்பாசையில் நான் சொல்கிறேன். அவர் வந்து கடைசியில் வந்து அரண்மனையையும் கமுதி முதலாளியையும் கொன்னுடுறாங்க. ரைட்டு. முத்தரசன் அந்த ஊருக்கு வராரு. முத்தரசன் அந்த முத்தரசனையும் கொல்லணும்னு சொல்லி மாயழகி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வெள்ளையம்மா கிழவி அந்த கிராமத்துக்கும் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கும் கழித்து போகிறாங்க. போகிறப்ப அந்த கிராமத்துக்கு பாட்டி சொல்லாமல் போயிட்டாங்களே, இவ்வளோ நாள் நம்மளை பாட்டி பிரிஞ்சு இருந்ததே கிடையாது, பாட்டி நம்மளை சொல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவரும் என்ன பண்ணுறாருன்னா கிராமத்துக்கு போகிறாரு. அங்கே எங்கே இவரை கொண்டுடுவாங்கன்னு சொல்லி வெள்ளையம்மா கிழவி பதறி ஓடுறாங்க. அந்த அது வந்து அதோடு நிற்கிது. அந்த அதாவது நம்ம முத்தரசன் வந்து அங்கே வந்து நிற்கிறாரு, செவந்தியை பார்க்குறாரு. முத்தரசனும் செவந்தியும் சந்திக்கிறாங்க. அதோடு அப்படியே கதை நின்று போகுது. அதுக்கப்புறம் என்ன, முத்தரசனை வந்து கொன்னாங்களா இல்லையா, இல்லை வெள்ளையாம்மா கிழவி காப்பாற்றிட்டாங்களா, இவங்க ரெண்டு பேரும் ஏன் சந்திச்சுக்கிட்டாங்க போன்ற எந்த ஒரு இதுவும் கன்க்ளூஷனுக்கும் வந்து ஐயா வரல. இல்லை வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்திருக்குங்கிறது தெரியாமல் ஒரு கேள்விக்குறியாகவே வந்து நம்ம அந்த நாவலை கொஞ்சம் முடிச்சுட்டார். அது மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கே தவிர்த்து மற்றபடி நாவல் சூப்பராக இருக்குது, வாங்கி படிங்க. நன்றி.